வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி நலமாக இருக்கிறீர்களா? இது சங்கு புஷ்பம். காலையில் இன்றைய பூக்களாட்டு சங்கு புஷ்பம். சங்கு புஷ்பத்தில் இன்னைக்கு நிறைய பூக்கள் பூத்திருக்கு. ரெண்டு, மூணு, இது ஒன்று நாலு, இது ஒன்று அஞ்சு, இது ஒன்று ஆறு, இது ஒன்று ஏழு. இது சைனீஸ் வெல்வெட்டு. தெற்றியில் நிறைய மொட்டுக்கள் பார்த்தீங்களா? துரு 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 துருன்னு நிறைய மொட்டுக்கள். இங்கே பாருங்க, பாருங்க, பால்சத்தில் ரெண்டு கலரு. இங்கே வந்து செம்பருத்தியில் இன்னைக்கு இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இன்னும் மூணு பூ. பாருங்க, டேபிள் ரோஸ். இதெல்லாம் டேபிள் ரோஸ் இப்போ தான் விரிய தொடங்குது. இது வெள்ளை கலரில் பாருங்க, டேபிள் ரோஸில் வெள்ளை. இன்னும் மொட்டு விரியதுக்கு நிற்கி, இன்னும் நிற்கி. இப்போ முதல்ல வந்தது போல் கொஞ்சம் கொஞ்சம் பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு கூடுதலாக. பாருங்க, இது டேபிள் ரோஸில் மஞ்சள், அது வெள்ளையாக டபுள் கலரும். இங்கே பாருங்க, இந்த கலரு. இங்கே ரெண்டு சங்கு புஷ்பம் நிற்கி, பார்த்தீங்களா? ரெண்டு சங்கு புஷ்பம். இப்போ நிறைய சங்கு புஷ்பம் பூக்க தொடங்கியிருக்கு. பாருங்க, மஞ்சள் கலர் பூக்கள் நிறைய நிற்கிதா? இங்கே பாருங்க, இது மஞ்சள். இது வாடாமல்லி, இதுவும் வாடாமல்லி. அங்கே மஞ்சள் பூக்கள். இதெல்லாம் இங்கேயும் வாடாமல்லி, கோழி கொண்ட அழகி. பாருங்க, இங்கேயும் மஞ்சள் பூ எவ்வளவு பூத்திருக்கு பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? இது சுகருக்குள்ள வெள்ளைப்பூ. இது சுகருக்குள்ள ரோஸ் கலரு. இது மயில் மாணிக்கம். மயில் மாணிக்கம் எவ்வளவு பூக்கள் பார்த்தீங்களா? குட்டியாட்டு தையம் வர தொடங்கியாச்சு. இது எக்ஸ்பயர் ஆகும்போது அதுவும் வளர்ந்து வந்துடும். இல்லை, இங்கே வர நிறைய பூக்கள் மயில் மாணிக்கத்தில். பார்த்தீங்களா? இன்றைய அழகிகளாட்டு எவ்வளவு பூக்கள், என்ன என்ன வண்ணத்தில் எல்லாம் பூக்கள் பார்த்தீங்களா? இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.